ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன கே கஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அவங்க வீடியோக்குள்ளே போலாம் இந்த திரைப்படத்தில் மெயின் லீட்ரோலாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் நாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு ஃபீமேல் லீட்ரலாக பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்கப் போகிறாங்க மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தோட டேரெக்ட்ன்றது அன்பரி மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு மியூசிக் டைரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு அதுக்கப்புறம் வந்தால் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ப்ரொடக்ஷன் கம்பெனினா ஆர்கேஎஃப்ஏ தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அன்னசன் ப்ரோமோ வீடியோ ரசிகாங்க சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள்லாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணியிருந்தேன் கே கஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான படத்துக்கான கேஸ்ட் அனவுன்ஸ்மெண்ட் போஸ்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு நம்ம எதிர்பார்க்கலாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் அது மட்டும் இல்லாமல் படத்துக்கான பூஜைன்றது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் நீங்கள் இந்த கே கஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு பண்ணுற உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்படி என்னன்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல்லை கன கிளிக் கொடுங்க அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும் தேங்க்ஸ் சந்திப்போம் பை